புதுச்சேரியில் தனியார் தங்கும் விடுதியில் தங்கியிருந்த வாலிபர் நூதன முறையில் எல்இடி டிவியை திருடி செல்லும் சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. puducherry உருளையன்பேட்டை செங்குந்தர் வீதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் காரைக்காலை சார்ந்த தினேஷ் என்பவர் தங்கியுள்ளார். இந்நிலையில் அவர் நேற்றிரவு அறையை காலி செய்துவிட்டு சென்றபோது அறையை சோதனை செய்த ஊழியர்கள் அங்கிருந்த எல்இடி டிவி காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து ஹோட்டல் ஊழியர்கள் விடுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்தபோது வாலிபர் ஒருவர் டிவியை போர்வைக்குள் வைத்து திருடி சென்றது தெரிய வந்தது. இது குறித்தான சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. போர்வைக்குள் எல்இடி டிவியை வைத்து திருடி சென்ற நபர் கொடுத்த முகவரியை வைத்து போலீசார் தேடி வருகின்றனர். வில்லியனூர் அருகே பயங்கர ஆயுதங்களோடு பதுங்கியிருந்த நான்கு பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்தனர். puducherry பொறையூர் பகுதியில் சந்தேகப்படும்படி நான்கு நபர்கள் சுற்றித் திரிவதாக வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு புகார் வந்திருக்கிறது. இதனையடுத்து எஸ்பி வம்சதிரெட்டி உத்தரவின் பேரில் Villianur inspector Arumugam, sub inspector Saranya தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சோதனை மேற்கொண்டனர். அப்போது போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்ற நான்கு பேரை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் அவர்களிடம் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் இருந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து நான்கு பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டது. சண்முகாபுரம் பகுதியை சார்ந்த நிஷாந்த், நவீன் மற்றும் பூத்துறையை சார்ந்த சிவராஜ், ராஜவேல் என்பது முன்பகை காரணமாக பொறையூர் பகுதியை சார்ந்த ஒருவரை கொலை செய்ய திட்டமிட்டு பதுங்கியிருந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் நான்கு பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் இருந்து கடலுக்குள் மீன்பிடிக்க சென்ற காரைக்கால் தமிழக மீனவர்கள் பதிமூன்று பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சார்ந்த ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் அதே ஊரை சார்ந்த பதிமூன்று பேர் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணியளவில் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். நேற்றிரவு ஒன்பது முப்பது மணியளவில் கோடியக்கரைக்கு அருகே இந்திய கடல் எல்லைக்குள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் பதிமூன்று மீனவர்களும் விசைப்படகுடன் கைது செய்யப்பட்டனர். மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக இலங்கை கடற்படையினர் துப்பாக்கியால் சுட்டபோது படகிலிருந்து தவறி கடலில் விழுந்த இரண்டு மீனவர்கள் காயமடைந்ததாக கூறப்படுகிறது.
அண்மை காலமாக தொடர்ச்சியாக காரைக்கால் தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவது மீனவர்களிடையே அச்சத்தையும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் இதுவரை இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்டு வைக்கப்பட்டுள்ள மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் விரைந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். விபத்தில்லா puducherry என்னும் தலைப்பில் சாலை பாதுகாப்பு விதிகள் குறித்து சிறப்பு வகுப்பு கீழ்ப்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் இன்று நடைபெற்றது. puducherry சாலை போக்குவரத்து காவல்துறை சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் திரு மோகன்குமார், எஸ்பி டிராபிக்ஸ் பாண்டிச்சேரி மற்றும் puducherry சாலை போக்குவரத்து காவல்துறை அதிகாரி inspector mister Gokulakrishnan traffic Pondicherry ஆகியோர் அடங்கிய காவல்துறை அதிகாரிகள் பல்வேறு தொழிற்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்பு நடத்தினர். சாலை விதிமுறைகள், லைசன்ஸின் முக்கியத்துவம், பேருந்தில் பாதுகாப்புடன் பயணிப்பது, ஹெல்மெட் அணிவதன் முக்கியத்துவம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். திரு மோகன்குமார் எஸ்பி அவர்கள் தனது பணிக்கால அனுபவத்துடன் தற்போதைய காலகட்டத்தில் சாலை விதிகளை மதித்து ஒவ்வொருவரும் பயணிப்பதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். தனது பணிக்காலத்தில் சாலை விதிகளை மீறுவதால் ஏற்படும் ஆபத்துகளையும் ஹெல்மெட் அணியாமல் பயணிப்பதால் ஏற்பட்ட உயிரிழப்புகளையும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். மாணவர்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களையும் உடனுக்குடன் நிவர்த்தி செய்ததுடன் சட்ட விதிமுறைகள் அவசியத்தையும் அவர் எடுத்துரைத்தார். சமூக பொறுப்புடன் பயணிப்பதன் அவசியத்தை மாணவர்களுக்கு விளக்கமாக எடுத்துரைத்தார். மாணவர்களின் பாதுகாப்பு நலனிற்காக இச்சிறப்பு வகுப்பை சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரி நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது. கல்லூரி சார்பில் puducherry காவல்துறை அதிகாரிகளுக்கு நினைவு பரிசும் வழங்கப்பட்டன. puducherry துறைமுகத்திற்கு பழுது பார்க்கும் பணிக்காக முதல் முறையாக பயணிகள் கப்பல் வந்துள்ளது. puducherry உப்பளம் புது துறைமுக வளாகத்தில் கப்பல் மற்றும் படகுகள் பழுது பார்க்கும் டைனமிக் என்ஜினியரிங் கம்பெனி செயல்பட்டு வருகிறது. இங்கு பல்வேறு விதமான கப்பல்கள் மற்றும் மீன்பிடி விசை படகுகள் கடலிலிருந்து ஏற்றி இறக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாகப்பட்டினம் இலங்கை இடையே இயங்கி வந்த பயணிகள் சுகம் சிவகங்கை என்ற பெயர் கொண்ட பயணிகள் கப்பல் ஒன்று பழுது பார்க்கும் பணிக்காக கடந்த இருபத்தி நான்காம் தேதி puducherry டைனமிக் என்ஜினியரிங் கம்பெனிக்கு வந்துள்ளது. பயணிகள் கப்பல் ஒன்று பழுது பார்க்கும் பணிக்காக puducherry க்கு வருவது இதுவே முதல் முறையாகும். இந்த கப்பலின் கீழ்த்தளத்தில் ஏற்பட்ட உடைப்பு மற்றும் பராமரிப்பு பணிக்காக puducherry க்கு வந்துள்ளது. இந்த கப்பலில் ஏற்பட்டுள்ள பழுதுகள் ஒரு வாரத்தில் சரி செய்யப்பட்டு மீண்டும் கடலுக்குள் இறக்கப்படும் என்று டைனமிக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ஆண்களைப் போல பெண்களையும் பெற்றோராக கருதி எஸ்சி எஸ்டி சாதி சான்று வழங்க வலியுறுத்தி சட்டப்பேரவை நோக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பேரணி சென்றனர். புதுச்சேரியில் ஆண்களைப் போல பெண்களையும் பெற்றோராக கருதி எஸ்சி எஸ்டி சாதி சான்று வழங்க வேண்டும், எஸ்சி எஸ்டி மக்கள் அல்லாத சமூகத்திற்கு இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டை வரையறை செய்து சாதி சான்று வழங்கி வரும் புதுச்சேரி அரசு புதுச்சேரியில் பிறந்து இங்கேயே நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் பட்டியலின மக்களுக்கு இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டை அளவுகோலாக வைத்து பூர்வீக பட்டியலினத்தவர் சாதி சான்று வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சட்டப்பேரவை நோக்கி பேரணி இன்று நடைபெற்றது. மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். சுதேசி மில் அருகில் தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மிஷன் வீதி ஜென்மராக்கினி கோவில் எதிரே சட்டப்பேரவையில் அருகே முடிவடைந்தது. இதனையடுத்து முக்கிய நிர்வாகிகள் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட முதல்வர் கோரிக்கைகளை பரிசீலிப்பதாக தெரிவித்தார். திருவண்டார்கோவில் பகுதியில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க சிவன் கோவில் தெருவில் பொதுப்பணித்துறையின் மூலமாக சுமார் ரூபாய் பதினைந்து லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்பிரமணியன், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனா ராணி, இளைநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்திட்டத்தின் மூலமாக திருவண்டார் கோவில் கிராமத்தில் உள்ள சுமார் ஆறாயிரத்து ஐநூறு நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அம்ருத் திட்டத்தில் புதுவை சிறப்பாக செயல்பட்டதற்காக மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அறிவித்த ஊக்கத்தொகையில் ரூபாய் ஐந்து புள்ளி ஐந்து கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து புதுவை உள்ளாட்சித்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேசிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம் நகர்ப்புறங்களை புனரமைத்து மேம்படுத்துவதற்கான Atal mission two point zero திட்டத்தை உள்ளாட்சித் துறைகள் மூலமாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் செயல்படுத்தி வருகிறது. அதன்படி நீர்வர மேலாண்மை, கழிவுநீர் மேலாண்மை உள்ளிட்ட திட்டங்கள் ஐநூறு அம்ருத் நகரங்களில் செயல்படுத்தப்படுகின்றன.
புதுவையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் அம்ருத் திட்டத்தில் வெற்றிகரமாக நகர்ப்புற சீர்திருத்தங்கள் செயல்படுத்தப்பட்டன. இதற்காக puducherry உள்ளாட்சித்துறைக்கு மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம் சார்பில் ஊக்கத்தொகையாக ரூபாய் எட்டு புள்ளி நான்கு கோடி நிதியை அறிவித்தது. இதில் தற்போது ஊக்கத்தொகையில் ரூபாய் ஐந்து புள்ளி ஐந்து கோடியை மத்திய அரசு விடுவித்துள்ளது. காமராஜர் ஓவிய கலைக்கூடம் சார்பில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு விருதுகளை வழங்கி பாராட்டினார். காமராஜர் ஓவிய கலைக்கூடம் சார்பில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா மற்றும் மாணவர்களின் ஓவிய கண்காட்சி புதுவை தமிழ்ச் சங்கத்தில் சிறப்பாக நடைபெற்றது. காமராஜர் ஓவிய கலைக்கூடத்தில் நிறுவனத்தின் திலக் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலிய பெருமாள், புதுவை முத்தமிழ்ச் சங்கத்தின் தலைவரும் மூத்த பத்திரிகையாளருமான ராஜகோபால் பழனிசுவாமி, கலைமாமணி ஆறு செல்வன், கலைமாமணி சுகுமாரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கி பாராட்டினார். மேலும் மாணவ மாணவிகளின் ஓவிய படைப்புகளை பார்வையிட்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் காமராஜர் ஓவிய கலைக்கூடத்தின் நிர்வாகிகள், பெற்றோர்கள், puducherry மாவட்டத்தை சார்ந்த கலைஞர்கள், ஓவியர்கள் உட்பட பலரும் திரளாக கலந்து கொண்டனர். கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியின் செவிலியர் பயிற்சி கல்லூரியில் புதிதாக சேர்த்துக் கொள்ளப்பட்ட இரண்டாம் ஆண்டு செவிலியர் பயிற்சி மாணவர்கள் ஒளிவிளக்கேற்றி உறுதிமொழி ஏற்கும் விழா இன்று நடைபெற்றது. puducherry கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் செவிலிய கல்லூரியில் புதிதாக சேர்க்கப்பட்ட இரண்டாம் ஆண்டு செவிலிய மாணவர்களுக்கான ஒளிவிளக்கேற்றி உறுதிமொழி ஏற்கும் விழா இன்று கல்லூரியின் வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதிதாக பயிற்சியை தொடங்க இருக்கும் செவிலிய மாணவர்களுக்கு ஒளிவிளக்கேற்றி தலைமை உரையாற்றினார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் உதயசங்கர், கல்லூரி தலைவர் டாக்டர் ராமச்சந்திரன், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் ஜோசப் ராஜேஷ் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் பலரும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக இவ்விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிரமீளா தமிழ்வாணன் வரவேற்றார். முனைவர் டாக்டர் கணேஷ் ஆண்டறிக்கை வாசித்தார். செவிலிய அதிகாரிகளின் பொறுப்பு அதிகாரி சுமதி பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் உரையை வாசிக்க செவிலிய மாணவ மாணவியர்கள் அதனை வழிமொழிந்தனர்.
puducherry வாதானூர் பழங்குடி மக்கள் நகர் குடியிருப்போர் நலவாழ்வு சங்கத்தின் சார்பாக கூட்டம் நடைபெற்றது. puducherry மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ராம்குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் செயலாளர் புருஷோத்தமன், வாதானூர் பழங்குடி மக்கள் நகர் குடியிருப்போர் நலவாழ்வு சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தின் தொடர்ச்சியாக பழங்குடி மக்களுக்கு பல வகையில் தொல்லை கொடுத்து வரும் நபர்கள் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்ட அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. மேலும் puducherry மாநிலத்தில் பல பகுதிகளில் ஆதார் கார்டு மற்றும் ரேஷன் கார்டு இல்லாத ஒரு சில பழங்குடியின மக்களுக்கு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு வழங்க சிறப்பு திட்ட அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. puducherry முத்தியால்பேட்டை சோலைநகர் வடக்கு பகுதியை சார்ந்த மீன் வியாபாரம் செய்யும் முப்பத்தி இரண்டு மகளிருக்கு நிழற்குடையும் மீன் எடை போடும் எலக்ட்ரானிக் இயந்திரங்களை திமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த செலவில் வழங்கினார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி முழுவதும் தனது சொந்த செலவில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். மேலும் முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மீனவர்களுக்கு மீன்பிடி உபகரணங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் தனது சொந்த செலவில் வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று முத்தியால்பேட்டை தொகுதி சோலை நகர் வடக்கு பகுதியை சார்ந்த மீனவ பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு முத்தியால்பேட்டை திமுக அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் முத்தியால்பேட்டை சோலை நகர் வடக்கு பகுதியை சார்ந்த மீன் வியாபாரம் செய்யும் முப்பத்தி இரண்டு மகளிருக்கு நிழற்குடையும் மீன் எடை போடும் எலக்ட்ரானிக் இயந்திரங்களையும் தனது சொந்த செலவில் வழங்கினார். இந்நிகழ்வில் தொகுதியின் திமுக செயலாளர் சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், மாநில மீனவரணி துணை செயலாளர் தங்கராசு, பூபதி, பிரகாஷ், அல்போன்ஸ், சந்துரு, உதயகுமார், தேசப்பன், மணிபாரதி, ஆரோக்கியராஜ், முருகன் மற்றும் தொகுதியின் திமுகவினர் உடனிருந்தனர். தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளிக்கு சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற்கேடயம் வழங்கப்பட்டது. எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்வு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அதிக எண்ணிக்கையிலான மாணவர்களை தேர்விற்கு அனுப்பி நூறு சதவிகித தேர்ச்சி பெற செய்தமைக்காக சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற்கேடயம் தவளக்குப்பம் நேஷனல் பள்ளிக்கு puducherry குடியரசு தின விழாவில் வழங்கப்பட்டது. சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற்கேடயத்தை பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் குடியரசு தின விழாவில் மேதகு துணைநிலை ஆளுநரிடமிருந்து பெற்றுக் கொண்டார். பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் அவர்களுக்கு பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பில் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் பள்ளி நிர்வாக குழுவின் சார்பாக பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பும் அளிக்கப்பட்டது.
மாநில அந்தஸ்து வலியுறுத்தி துணியில் இயற்கையான முறையில் வர்ணம் பூசி ஆற்றின் நடுவே தேசிய கொடியேற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. வீராம்பட்டினத்தை சார்ந்தவர் பிரவீனா. குடியரசு தின விழாவையொட்டி புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வலியுறுத்தி தேசிய கொடியை துணியில் தயாரித்து ஆரஞ்சு நிறத்திற்கு கேரட் ஜூஸ், அதனுடன் கேசரி பவுடர், பச்சை நிறத்திற்கு முருங்கைக்கீரை ஜூஸ் பயன்படுத்தி தனது கைரேகைகளால் நூற்றி எட்டு தடவை அச்சிட்டு பழச்சாறு மூலம் அசோகா சக்கரம் வரைந்து கொடியை உருவாக்கினார். puducherry புகழை பற்றி இருபது பாடல் வரிகளை கொடிக்கம்பத்தில் எழுதினார். நேற்று வீராம்பட்டினம் ஆற்றின் நடுவே கொடிக்கம்பத்தை நட்டு தேசிய கொடியை ஏற்றி கொண்டாடினார். மேலும் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை தனது விழிப்புணர்வு பணி தொடரும் என்று பிரவீனா தெரிவித்தார். puducherry பிராந்தியத்தில் பொதுப்பணித்துறை சார்பில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் இருநூற்று தொன்னூற்று நான்கு புள்ளி ஜீரோ மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு சாலைகள் சீரமைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியின் பிராந்தியத்தில் பொதுப்பணித்துறையானது நானூற்று ஐம்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீள தார் சாலைகளை பராமரித்து வருகிறது. இதில் இருநூற்று தொன்னூற்று நான்கு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று கிலோமீட்டர் சாலைகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் சீரமைக்கப்பட்டுள்ளன. பிரதம மந்திரி கிராம சாலை அபிவிருத்தி திட்டம், வங்கிகள் நிதியுதவி மூலம் சாலைகள் சீரமைக்கப்பட்டன. பணிகளை மேற்கொண்ட சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் ஓராண்டு முதல் ஐந்து ஆண்டுகள் வரை அவற்றை சீரமைக்கவும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் கடந்த மூன்று ஆண்டுகளில் ரூபாய் இருநூற்று ஐம்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஆறு கோடியில் எழுபத்தி ஒரு புதிய தார் சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் சேதமடைந்த இருபது பணிகளில் ஓராண்டிற்கான பராமரிப்பையும், முப்பது பணிகளில் மூன்று ஆண்டு கால பராமரிப்பையும், இருபத்தி ஒரு பணிகளில் ஐந்து ஆண்டிற்கான பராமரிப்பையும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மேற்கொள்ள நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளன. அதன்படி மறைமலையடிகள், கடலூர் புவன்கரே வீதி, வழுதாவூர், மதகடிப்பட்டு, பண்டசோழநல்லூர் ஆகிய சாலைகள் சீரமைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஆறு சாலைகள் நிறுவனங்களால் சீரமைக்கப்பட உள்ளன. சீரமைப்பை நிறுவனங்கள் சொந்த செலவில் மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி செயல்படாத நிறுவனங்களின் வைப்பு தொகையிலிருந்து நிதி பிடித்தம் செய்யப்படும். பொதுப்பணித்துறை மூலமாக சம்பந்தப்பட்ட சாலை சீரமைக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சிக்னல்களை டிஐஜி சத்யசுந்தரம் ஆய்வு செய்தார். puducherry போக்குவரத்து காவல்துறையின் மூலமாக சாலை விதிகளை பொதுமக்கள் கடைபிடிப்பதற்கும் ஹெல்மெட் அணிவதற்கும் சாலை விபத்துக்களை தடுப்பதற்கும் puducherry அரசு போக்குவரத்து காவல்துறையானது பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலையத்துக்குட்பட்ட முக்கிய சந்திப்புகளில் புதிய சிக்னல்கள் பொருத்தும் பணியானது கடந்த சில நாட்களுக்கு முன்பு முடிவடைந்தது. இந்த புதிய சிக்னல்களை மக்களின் பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வருவதற்கான போக்குவரத்து போலீசார் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பணியை ஆய்வு செய்வதற்காக puducherry சட்டம் ஒழுங்கு டிஐஜி சத்யசுந்தரம் வில்லியனூர் கண்ணகி ஹைமாஸ் எம்ஜிஆர் சதுக்கம், பத்துக்கண்ணு, சேதராப்பட்டு ஆகிய பகுதிகளில் பொருத்தப்பட்டுள்ள புதிய சிக்னலை பார்வையிட்டார். மேலும் ஆய்வின் போது போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி, காவல் கண்காணிப்பாளர்கள் மோகன்குமார், செல்வம், வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில் கணேஷ், உதவி ஆய்வாளர் முத்துக்குமார் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் உடனிருந்தனர். தேசிய அளவில் அருங்காட்சியக கவுன்சில் தனிப்பட்ட வகை பிரிவில் முதல் பரிசு பெற்ற வில்லியனூர் விவேகானந்தா அரசு பள்ளி மாணவனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. வில்லியனூர் விவேகானந்தா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஏம்பலம் மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மண்டல மற்றும் மாநில அளவிலான அறிவியல் கண்காட்சியில் உயர்நிலை பள்ளி அளவில் வெற்றி பெற்று மீண்டும் தென்னிந்திய அறிவியல் கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் பொறியியல் துறையில் சிறந்த கண்காட்சிக்கான சர் எம் விஸ்வேஸ்வரய்யா டிராஃபி தேசிய அளவில் அருங்காட்சியக கவுன்சிலில் தனிப்பட்ட வகை பிரிவில் முதல் பரிசு மற்றும் ரொக்க பரிசு ரூபாய் ஏழாயிரமும், புதுச்சேரியிலிருந்து சிறந்த கண்காட்சிக்கான தனிப்பட்ட பிரிவில் பங்கு பெற்றவரில் மிக சிறந்த படைப்புகளின் பரிசு பெற்ற மாணவன் முகமது தாஜுதீனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் ஆங்கில விரிவுரையாளர் இறைவாசன் வரவேற்றார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அப்துல் மாலிக் முன்னிலை வகித்தார். பள்ளியின் துணை முதல்வர் ரவி தலைமை தாங்கி பத்தாம் வகுப்பு மாணவன் முகமது தாஜுதீன் அறிவியல் படைப்பினை பற்றி விளக்கி வாழ்த்தி பேசினார். வெற்றி பெற்ற மாணவன் முகமது தாஜுதீனை அவருக்கு வழிகாட்டி ஆசிரியாக விளங்கிய அறிவியல் ஆசிரியை வரலட்சுமி அவர்களையும் பாராட்டி சால்வை அணிவித்து சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசினை வழங்கினார். மாணவனின் படைப்பை புதுச்சேரியில் உள்ள பழைய துறைமுகத்தில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் விரிவுரையாளர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு மாணவனை வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சியினை விரிவுரையாளர் வேல்முருகன் தொகுத்து வழங்கினார். விரிவுரையாளர் ராஜேஷ் நன்றி உரையாற்றினார். உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த உதயம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலசி நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் அரியங்குப்பம் பகுதியை சார்ந்த பாரதி குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. puducherry மாநிலம் கூனிமுடுக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். சித்தாந்தரத்தினம் ஜெய்சங்கர் ஐயா சிறப்பு பூஜைகள் செய்து வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலயக்குழு தலைவர் உட்பட ஆலயக்குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.